பாருங்க மக்களே, ஏகப்பட்ட கலெக்ஷன் ஒயர் கூட பண்ணுற ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது பாருங்கள். இது எல்லாமே வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் தந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டினாலும் வாங்கிக்கலாம். அவ்வளோ பெரிய ஹோல்சேல் ஷாப்புக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கிறோம்.
கூட பின்னுற Wire பார்த்தோம்ல, அதுலேயே வந்து ஃபினிஷ் கூடையும் இருக்குது அவைலபிள்.
ஓ ஆமாம் சார், ஆமாம் சார். ஓகே ஓகே, கூடையும் தரீங்க சார், ஒயர் கூடையும்.
இது ஆமாம், கூடைங்களும் அவைலபிள். இதில் வந்து மூணு சைஸ் அவைலபிள். இது பெரிய சைஸ், அதோட மீடியம் சைஸ், இது வந்து நம்ம லஞ்ச் கூட சைஸ்.
ஓகே, லஞ்சு கூட.
இதில் வந்து ஒரு ஒரு lunch box, water bottle, napkin போட்டு எடுத்துட்டு போகலாம்.
ஓகே சார், இதெல்லாம் எவ்வளோ சார் லஞ்சு கூட?
இது இதுங்க இது ஒரு சின்னது வந்து நூற்றி அறுபது ரூபா.
இந்த சின்னது நூற்றி அறுபது ரூபா, நூற்றி எண்பது ரூபா, இரநூறுபா.
இது வந்து நூற்றி எண்பது ரூபா. இது வந்து இரநூறு ரூபா.
ஓகே.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இன்னைக்கு எங்கே வந்திருக்கிறோம்னா sowcarpet டையில் இருக்கக்கூடிய நம்பர் சிக்ஸ்டி ஃபைவ் Narayana Mudali ஸ்ட்ரீட்ல இருக்கக்கூடிய NIRMALA ENTERPRISES அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் embroidery goods, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒயரு, இந்த கொடை பண்ண ஒயரு, ஒயர் கூட பண்ணுற ஒயரு, அதுக்கப்புறம் Umbrella, Niwar, Lace, பீட்ஸ்ன்ட்டு சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் தராங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உண்மையாகவே அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த ஷாப் உங்களுக்கு பெஸ்ட்டான shop. All over Tamil Nadu delivery பண்ணுறாங்க. வாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆ சார், நம்ம ஷாப்பில் எந்த மாதிரி கலெக்ஷன் சார் இருக்குது?
நான் நம்ம ஷாப்பில் எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் பீட்ஸ் கிடைக்கும். உங்களுக்கு தேவைன்னா இந்த கூடை செய்கிறாங்களே, கூடை செய்கிற நெல்லிக்காய் பீட்ஸு, அது மாதிரி ஈச்சமணி, அது மாதிரி உருண்டை பீட்ஸு, ஸ்கொயர் பீட்ஸு, இந்த ஐட்டம்ஸ் எல்லா வெரைட்டிஸும் உங்களுக்கு கிடைக்கும்.
ஆமாம் sir. ஓகே okay sir.
உங்களுக்கு Sample காட்டுறேன்.
Okay sir.
இதோ இதுதான் வந்து நெல்லிக்காய் பாசின்னு சொல்லுவாங்க, கூடைங்களுக்கு யூஸ் பண்ணுறது.
ஓ நெல் நெல்லிக்காய் பாசியா சார்?
ஆமாம், இது நெல்லிக்காய் பாசி. இது கூடைங்களுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
ஓகே.
இது ஃபேன்சி பேக்ஸு அதெல்லாம் பண்ணுறதுக்கு, வால் ஹேங்கிங்லாம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது இந்த பீட்ஸு.
ம் ஓகே சார்.
இதுலேயே வந்து இன்னொரு க வெரைட்டியும் இருக்குது.
ஓகே.
இந்த பீட்ஸ் தான் வந்து நம்ம பாரம்பரியமாக யூஸ் பண்ணுற கூடைக்கு போடுற பீட்ஸு.
ஓ
இதுதான் ஈச்சமணின்னு சொல்லுவாங்க.
ஈச்சமணியா சார்?
ஆமாம், இது ஈச்சமணி. இது இதெல்லாம் வந்து முப்பது ரூபா ஒரு பேக்கெட்டுங்க.
சார் இதெல்லாம் எவ்வளோ சார் ஒரு பாக்கெட்டு? இந்த இது முப்பது ரூபாவா சார்?
ஆமாம், நூறு கிராம் இருக்கும்.
ஓகே
சுமாராக வந்து இரநூறு பீஸ் இருக்கும் இதில்.
ஓகே ஓகே சார், முப்பது ரூபாங்க. அப்போ இதுக்கு முன்னாடி கா காட்டினதில் அது எவ்வளோ சார்?
இது நெல்லிக்காய் பாசியா, இது வந்து கால் கிலோ வரும்.
ஆ ஆமாம் சார். ஓகே,
கால் கிலோ பேக்கெட் வந்து உங்களுக்கு எழுபத்தஞ்சு ரூபா தான் ஆகுது.
எழுபத்தஞ்சு ரூபா தான் ஹோல்சேல் ப்ரைஸுங்க. எழுபத்தஞ்சு ரூபா. இதில் எத்தனை பீஸ் சார் இருக்கும் சுமார்?
இதில் சுமாராக ஒரு நூற்றி ஐம்பது பீஸ் கிட்டே இருக்கும்.
நூற்றம்பது பீஸ் கிட்ட இருக்கும். ஓகே ஓகே சார்.
ஆமாம், அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு முப்பத்தஞ்சு வருஷமா கூட பின்னுற வயரு.
கூடையா சார்? ஓ
இதில் வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி Wire கிடைக்கும், கிளாஸ் Wire கிடைக்கும், அது மாதிரி கோடு போட்ட Wire கிடைக்கும்.
ஓகே
சரிங்களா? கலர்ஸ் உங்களுக்கு அருமையாக வெரைட்டிஸு.
sir. Starting price sir இதெல்லாம் சார்?
இதெல்லாம் வந்து முப்பத்தி மூணு ரூபா பீஸ் கிடைக்குது.
இது இது முப்பத்தி மூணு ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ஆகுது.
ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குதுங்க.
ஓகே ஓகே. பாருங்கள், கூடை பண்ணுறவங்களுக்கு ஹேண்டு ஹேண்ட் கிராஃப்ட்டு அந்த மாதிரி இது பொ பொருள் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம்.
நம்ம ஹே பிராஸ்லெட்ஸ் எல்லாம் செய்கிறாங்கல்ல, bracelet செய்யறதுக்கு யூஸ் பண்ணுற பீட்ஸ் இதெல்லாம்.
Bracelet. Okay okay. ஓ
இதில் வந்து ஜஸ்ட் ஒரு கலெக்ஷனு. இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
ஓகே
நீங்கள் இந்த வீடியோவில் முன்னாடி பார்த்துருக்கலாம். இதில் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகே ஓகே. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிராஸ்லெட் பண்ணுற.
பிராஸ்லெட்ஸு, செயின், உங்களுக்கு இன்விடேஷனு, ஃபேன்சி ஐட்டம்ஸ், இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே பண்ணுற ஐட்டம்ஸ் எல்லாம் கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகே
wall Hanging, door hanging, இந்த மாதிரி ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் உங்களுக்கு கிடைக்கும்.
okay sir. Okay sir.
Paint எடுத்துக்கோங்க, ஃபோம் ஷீட் எடுத்துக்கோங்க, லேஸ் எடுத்துக்கோங்க, எல்லா ஐட்டமும் உங்களுக்கு இங்கே கிடைச்சிரும்.
Okay சார். இதெல்லாம் எவ்வளோ சார் ஒரு பாக்கெட்டு?
இதுங்க இதெல்லாம் வந்து முப்பத்தஞ்சு ரூபா பர் பேக்கெட்டு.
இது முப்பத்தஞ்சு ரூபாங்க. ஹோல்சேல் ப்ரைஸ் தாங்க.
ஆ இது வந்து உள்ளன் உங்களுக்கு உள்ளன் த்ரெட்டு.
Okay sir.
இதில் வந்து நீங்கள் வந்து ஸ்வெட்டர் செய்யலாம், வால் hanging செய்யலாம், கோட் செய்யலாம், இந்த மாதிரி பூவுங்க, டெக்கரேஷன் ஐட்டமு அதெல்லாம் இந்த மாதிரி உள்ளன் உள்ளனில் எல்லா கலர்ஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும்.
Okay sir. Okay okay sir. பாருங்க மக்களே, சொட்ரு, அதுக்கப்புறம் டெக்கரேஷன் பண்ணுறது, இப்படியே பல்வேறு விஷயத்துக்கு வந்து இந்த த்ரெட்டு பயன்படுது. சார் இது எவ்வளோ சார் ஒரு பாக்கெட்டு?
இது ஒரு பேக்கெட் வந்து நாற்பத்தெட்டு ரூபாய் ஆகுது.
நாற்பத்தெட்டு ரூபா. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கம்மியாக தராங்க. அடுத்த கலெக்ஷன் என்னன்ட்டு பார்க்கலாம் வாங்க. இது என்ன சார்?
இது காட்டன் த்ரெட்டு.
ஓ okay oh
இதுவும் சேம் அதே மாதிரி பேக்ஸு அந்த மாதிரி ஐட்டம்ஸ், வால் ஹேங்கிங்ஸ்லாம் செய்யறதுக்கு யூஸ் பண்ணுறது.
okay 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 sir.
Fancy hand bags எல்லாம்.
இதெல்லாம் எவ்வளோ சார் ஒரு பாக்கெட் வரும்?
எதுங்க இது வந்து ஒரு கண்டு வந்து உங்களுக்கு ஆகும் நூறுரூபா.
ஆ ஒரு கண்டு நூறுரூபா.
ஆமாம், இது ஆன்லைனில் போகச்ச உங்களுக்கு வந்து ஒரு கண்டு வந்து இரநூறுபா கிட்ட கிடைக்கும் அமேசான்லலாம்.
ஓகே ஓகே. ஓ ஓ
பட் நம்மகிட்ட வந்து நூறுரூபா தான்.
இந்த இது சார், இது ஒரு நூறுரூபா ஒரு கண்டு.
ஆமாம்,
பாருங்கள் மக்களே, ஆன்லைன்லாம் பார்த்தீங்கன்னா இது இரநூறுபா அப்படின்ட்டு சார் சொல்கிறாரு. ஆனால் இங்கே வந்து ஹோல்சேல் ப்ரைஸுங்கிறதால நூறுரூபாய்க்கு தான் தராங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம்.
இது யூனிக் கலெக்ஷன் ஆஃப் டெடி யான்னு சொல்லி இது இப்போ புதுசாக.
ஓ டெடியான் சார். சார் இது எதுக்கு சார் பயன்படுத்துகிறாங்க?
இது வந்து உங்களுக்கு கால் மேட்டு, இல்லை கோட்டு, இல்லை அவுட்டர் பார்டரு, இல்லை டெடி பியர்ஸு அந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது.
ஓ ஓ ஓகே. ஆ
இப்போ இருக்கிற ஃபோட்டோ ஷூட்ஸு, இந்த baby Photo ஷூட்ஸ்லாம் செய்கிறாங்களே அவங்களாம் இது வந்து ரொம்ப லைக் பண்ணி யூஸ் பண்ணுறது.
okay okay sir. ஆமாம் சார். ஓகே, இங்கேருந்து தான் வாங்கிட்டு போகிறாங்க இல்லை சார்?
இது ரொம்ப ஆமாம்
ஓ செம்ம சூப்பராக இருக்குது சார் கலெக்ஷன் எல்லாமே.
collections you can see this.
ஓ செம்ம சூப்பராக இருக்குது சார். இதெல்லாம் எவ்வளோ சார் ஒரு பாக்கெட்?
இதுங்க இது வந்து ஒரு ஒரு கண்டு வந்து உங்களுக்கு வந்து just one twenty five rupees only.
இது இது பாருங்கள், நூற்றி இருபத்தஞ்சி ரூபா தாங்க. Just one twenty five rupees தான். செம்ம சூப்பராக இருக்குதுங்க. இதில் தான் வந்து டெட்டிக்கு அந்த சார் அந்த பொம்மைலாம் இதில் தான் செய்வாங்களா சார்?
ஆமாம், டெடி பொம்மைஸுங்க, கால் மேட்ஸு, அதுக்கப்புறமா வந்து நம்ம ஸ்வெட்டரு, சாஃப்ட் ஸ்வெட்டர்.
ஓகே ஓகே.
இப்போ உங்களுக்கு இதில் யான் தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்ட்டு.
சாப்பிட்டு சொட்டுற. ஆமாம் சார், ரொம்ப சாஃப்டாக.
இது பசங்களுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறவங்க அந்த மேட் எல்லாம் செய்யறதுக்கு.
Okay okay sir. Okay sir.
இது வந்து கிராஷெட் த்ரெட்டு.
Classic thread.
ஆமாம், Crochet threads வந்து உங்களுக்கு வந்து நம்ம பாரம்பரியமாக யூஸ் பண்ணுறது இது.
Okay sir. Okay sir.
இது லேஸு மாதிரி பண்ணுவாங்க, இல்லை கால் இது நம்ம மேட் செய்வாங்க.
ஆ மேட்டுக்கு.
ஆமாம், கோவிலுக்கு, பூஜை அறைக்கு, அப்புறமா சாரிக்கு பார்டர்ஸ் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற இந்த கிராஷெட் த்ரெட்ஸு.
ஓகே. ஓ ஓ ஓகே சார். சார் இது மொத்தம் இருபது பீஸ் இருக்குது சார்.
ஆமாங்க,
இருபது கண்டு இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ சார் இந்த பாக்கெட்டோட?
இதுங்க இது வந்து உங்களுக்கு ஒரு பீஸ் வந்து நாற்பது ரூபா ஆகுது.
இங்கே பாருங்கள், ஒரு கண்டு வந்து நாற்பது ரூபா.
செம்ம சூப்பராக இருக்குதுங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் குவாலிட்டியாக தராங்க, அதுவும் குவான்டிட்டியாக தராங்க. இதெல்லாம் சார்
இது வந்து டிஷர்ட் யானு.
T shirt yarn. Okay sir.
ஆமாம், இது இப்போ வந்து ரீசெண்டாக இப்போது ரொம்ப யூஸ் பண்ணுற இது.
ஓகே
இதுவும் சேம் அதே யூசஸ் தான். Hand bags, அப்புறமா ஃபேன்சி ஃப்ளவர்ஸு அதெல்லாம் செய்யறதுக்கு இதில் கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு வெரைட்டிஸ், கலர் கலர் வெரைட்டிஸ் எல்லாமே கிடச்சிரும்.
okay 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 okay. இதெல்லாம் எவ்வளோ சார் ஒரு கண்டு?
எதுங்க? இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் ஒரு கண்டு.
இந்த ஒரு கண்டு வந்து நூறுரூபாங்க. அடுத்தது சார்?
அதுக்கப்புறமா நம்ம இந்த நம்ம தா தாத்தா பாட்டிங்க கிட்டேருந்து பார்த்துருப்போம், சின்ன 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 பொம்மைங்கெல்லாம் செஞ்சுருக்காங்க மணியில்.
ஆமாம் ஆ ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஆமாம், இது அந்த மணி தான். இது வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம தான் சப்ளை ஃபுல்லாக.
ஓகே. ஓ பாருங்கள், இப்போ நான் சின்ன சின்ன பொம்மைங்க, அதுக்கப்புறம் கிளி, இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுறதுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்துவாங்க.
இது வந்து ரெண்டாம் நம்பர் மணி.
ஓ ஓ ரெண்டாம் நம்பர் மணியா சார்?
இதுலேயே வந்து மூணாம் நம்பர் மணியும் அவைலபிள். ஆமாம், இது ரெண்டாம் நம்பர் மணி, இது மூணாம் நம்பர் மணி.
இது மூணாவது நம்பர் மணி. ஓகே ஓகே சார். இதெல்லாம் எவ்வளோ சார் ஒரு பீஸு?
இதுங்க? இது வந்து ஐம்பது ரூபா.
ஓ இது இந்த ஒரு பாக்கெட்டு ஐம்பது ரூபா.
ஆமாங்க, இது அந்த காலத்துலேருந்தே அதே ரேட் தான், அதே பாரம்பரிய இதே தான்.
ஓகே ஓகே சார். ஓ ஓ இதெல்லாம் வந்து பாரம்பரியமாக வந்து அந்த காலத்துலேருந்தே அந்த மணியெல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு இவங்க தான் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. ரொம்ப ஹோல்சேல் ப்ரைஸில் கம்மியான விலையில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். பாருங்க மக்களே, ஏகப்பட்ட கலெக்ஷன் Wire கூட பண்ணுற Wire வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. பாருங்கள், இது எல்லாமே வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் தந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டினாலும் வாங்கிக்கலாம். அவ்வளோ பெரிய ஹோல்சேல் ஷாப்புக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கிறோம். இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து ஒயர்ஸு தான். அதுக்கப்புறம் மேலே கூடையும் இருக்குது. கூடையும் அது என்ன ப்ரைஸ்ன்ட்டு பார்க்க போகிறோம். இதெல்லாம் பாருங்கள், பீட்ஸு இதெல்லாம் ரொம்ப சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இருக்குது. வாங்க பார்க்கலாம். அடுத்த கலெக்ஷன் சார்.
அடுத்த கலெக்ஷன் வந்து நம்ம கூட பின் கூட பின்னுற Wire பார்த்தோம்ல, அதுலேயும் வந்து ஃபினிஷ் கூடையும் இருக்குது அவைலபிள்.
ஓ ஆமாம் சார், ஆமாம் சார். ஓகே ஓகே. கூடையும் தரீங்க சார், Wire கூடையும்.
இது ஆமாம், கூடைங்களும் அவைலபிள். இதில் வந்து மூணு சைஸ் அவைலபிள். இது பெரிய சைஸு, அதோட மீடியம் சைஸு, இது வந்து நம்ம லஞ்சு கூட சைஸு.
ஓகே. லஞ்சு கூட.
இதில் வந்து ஒரு ஒரு lunch box, water bottle, napkin போட்டு எடுத்துன்னு போகலாம்.
Okay sir. இதெல்லாம் எவ்வளோ சார் லஞ்சு கூட?
இல்லை எதுங்க?
இந்த சின்னது
இது சின்னது வந்து நூற்றி அறுபது ரூபா.
நூற்றி அறுபது ரூபா, நூற்றி எண்பது ரூபா, இரநூறுபா.
இது வந்து நூற்றி எண்பது ரூபா, இது வந்து இரநூறுபா.
Okay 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 sir.
ஆமாம், அதுலேயே வந்து பட்டி கூடைங்களும் இருக்குது. பட்டி கூடையில் வந்து நாலு சைஸ் வருது. இது இருக்கிற பெருசு, அதை விட மீடியம் சைஸு, இதை விட ரெண்டு சைஸ் சின்னதாக வரும்.
பெருசு. ஓகே ஓகே சார்.
கீழே பக்கல்லாம் போட்டு ஃபுல்லாக உங்களுக்கு ஹேண்டிலில் வந்து எல்லாமே இது கவர் அப்லாம் பண்ணி கிளியராக இருக்கும்.
ஓ
நீங்கள் தாராளமாக you can use it out.
ஓகே சார். இந்த இந்த கூட இந்த கூட எவ்வளோ சார் ப்ரைஸு?
எதுங்க? இது ப்ரைஸ் வந்து ஸ்டார்டிங் வந்து நூறுரூபாயிலேருந்து இருக்குது, Start ஆகுது இந்த கூடைங்களாம்.
இந்த கூட நூறுரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது sir. Okay okay sir.
So உங்களுக்கு வந்து உங்கள் ஃபினிஷ் கூடை வேணும்னா ஃபினிஷ் கூடைங்களும் அவைலபிள் இருக்குது. இல்லை நான் வீட்டில் செஞ்சு பார்க்கணும் கூடை, நான் எனக்கு பிடிச்ச கலரில் போடணுன்னா நம்மகிட்ட வயரும் அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷனும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது.
Okay sir. Okay okay super sir.
என்ன மக்களே, வீடியோவை முழுசாக பார்த்துருப்பீங்க அப்படின்ட்டு நம்புகிறோம். உண்மையாகவே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்லாம் இருக்குதுங்க. சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் தராங்க. பீட்ஸு, அதுக்கப்புறம் ஒயர் கூட பின்னுற ஒயர்லாம், லேஸு எல்லாமே இருக்குது இவங்கள்ட்ட. நீங்கள் இந்த ஷாப்பை காண்டாக்ட் பண்ணிக்கிங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்குறோம். நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ச்சியாக இது போல் வீடியோக்கள் வரும். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பார்த்ததுக்கு thank you.